வணக்கம், kitcha's farmingகாக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நாம் ஒரு சூப்பரான ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, எல்லாருக்கும் ஏற்ற ஒரு அற்புதமான உணவுங்க. ஆமாங்க, இது நம்ம வீட்டில் இருக்கிற நம்மளோட பெண் குழந்தைகளுடைய கர்ப்பப்பையை பலப்படுத்துது. அப்புறம் முடி, தோல் இதனுடைய பளபளப்பை அதிகப்படுத்துது. நோய் எதிர்ப்பாற்றலை அதிகம் கொடுக்குது. அது மட்டும் இல்லை, ரத்தத்தையும் கல்லீரலையும் தூய்மைப்படுத்துது. பெண்களினுடைய ஆண்மையை அதிகப்படுத்துது. நம்ம இதில் கலந்துருக்கிற பொருட்களுக்கு அவ்வளவு நன்மை தரும் ஒரு பொருள். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பச்சரிசியை நல்லா கழுவி காய வச்சு அதை நல்லா காஞ்சதும் அது கூட ஜவ்வரிசி இப்போது ஒரு 1/2 கிலோ எடுத்துக்கிட்டேன்னா அதில் ஒரு 200 ஜவ்வரிசி ஆட் பண்ணி மிஷினில் கொடுத்து பொடி பண்ணி எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கேன். எப்போ வேணும்னாலும் நம்ம செஞ்சுக்கலாம். ஸ்வீட்டுக்கு நான் கருப்பட்டி, பனங்கருப்பட்டி தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பனங்கருப்பட்டி எடுத்துக்கலாம், இல்லை பனங்கல்கண்டு, இல்லாட்டி நாட்டு சர்க்கரை, இல்லை பாகு வெல்லம், எது வேணுனாலும் எடுத்துக்கலாம். நான் இங்கே எடுத்துருக்கிறது கருப்பட்டி. அது டேஸ்ட்டு நல்லா தான் இருக்குது. இங்கே பாருங்கள், எவ்வளோ அப்படியே நல்லா குலோப் ஜாமுன் மாதிரி ரொம்ப நல்லா அழகாக வெந்திருக்கு. இதுதான் அந்த அரிசி மாவு நான் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போது இந்த அரிசி மாவை முதல்ல பாத்திரத்தில் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதித்து வரும்போது நான் அந்த பனங்கருப்பட்டியை தட்டி அதில் போடுறேன். போட்டுட்டு அந்த பனங்கருப்பட்டி நல்லா கரையணும். கரைஞ்ச பிறகு அதை நான் இப்போ என்ன செய்கிறேன்னா எடுத்து நல்லா வடிகட்டுறேன். ஏன்னா அதில் கண்டிப்பாக சின்ன சின்ன கல்லுங்கள்லாம் இருக்கும் பொடியாக. அதனால் நான் இப்போ பாருங்கள், இது நல்லா இப்போது கொதிச்சிடுச்சு. கொதிச்சதும் கரைஞ்சிடுச்சு. ஒன்றுமே இல்லை, க்ளீனாக கரைஞ்சிடுச்சு. இப்போ அதை அப்படியே எடுத்து ஒரு இரும்பு வடிகட்டியில் அப்படியே அதை வடிகட்டுறேன். சூடாக இருக்கும், பார்த்து கவனமாக வடிகட்டணும். இப்போது வடிகட்டிட்டு திரும்ப அதே அந்த வடிகட்டின அந்த தண்ணியை திரும்ப இப்போது நான் ஸ்டவ்வில் அந்த பாத்திரத்தில் ஊற்றி அதை நல்லா கொதிக்க வைக்கிறோம். அது நல்லா கொதிக்கட்டும். அது கொதிக்கும்போது நம்ம என்ன செய்யணும்னா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து பாருங்கள், நல்லா கொதிக்குது. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்து அந்த மாவை நம்ம இப்போது பிசைகிறோம். இந்த இவ்வளோ சூடாக தண்ணி அதில் ஊற்ற ஊற்ற அந்த மாவு அந்த சூடுலேயே பாதி முக்கால்வாசி வெந்து போயிடும். இங்கே பாருங்கள், நல்லா அந்த மாதிரி சூடாக ஊற்ற ஊற்ற அது அப்படியே வேகும். இப்போ நம்ம கையால் கிளற முடியாது, அதனால் கொஞ்சம் வெயிட் பண்ணி நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு நம்ம மாவை நல்லா பிசையலாம். பாருங்கள், நல்லா இப்போ ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. நான் இப்போது கரண்டியில் தான் நல்லா முதல்ல கிளறி விடுறேன். கரண்டியில் நல்லா கிளறினதும் கம்ப்ளீட்டாக ஆறிடும். ஆறின பிறகு நம்ம கையில் நல்லா பிசையலாம். நம்ம கையில் அப்படி இப்படி மேக்ஸிமம் ஒட்டாது. அப்படி ஒட்டுச்சுன்னா கொஞ்சம் தொட்டுக்கிட்டு நம்ம அதை பிசையலாம். சப்போஸ் எனக்கு நெய் பிடிக்காது அப்படின்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தண்ணியை லேசாக தொட்டு தொட்டு அதை பிசையலாம். கொஞ்சம் ஆறட்டும். கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்குது. இப்போ நான் மாவை வந்து நல்லா கையில் பிசைகிறேன். இதுக்கு முன்னால் வந்து என்ன செய்யணும் அப்படின்னா, பாத்திரத்தில் திரும்ப தண்ணி ஊற்றி அதில் இது திரும்ப அந்த பனம் கருப்பட்டியை அதில் போடுறேன். போட்டுட்டு அது எல்லாம் திரும்ப நல்லா கரையட்டும். கரைஞ்சி, அதாவது அந்த ஃபுல்லாக கரைஞ்சிட்டா போதும். கரைஞ்சதும் திரும்ப அதை பாருங்கள், ஒரு இது இல்லாமல் நல்லா இப்போ கரைஞ்சிடுச்சு. இப்போ இது திரும்ப முன்ன நம்ம வடிகட்டினோம் இல்லையா, அதே மாதிரி திரும்ப இப்போது எடுத்து அந்த ஃபில்டரில் வடிகட்டிடுறோம். வடிகட்டிட்டு திரும்ப அதை அப்படியே பாத்திரத்தில் ஸ்டவ்வில் வச்சு அந்த வடிகட்டின தண்ணியை அதில் ஊற்றி இப்போ வந்து நல்லா கொதிக்க விடணும். அது நல்லா சலசலன்னு கொதிக்கணும். கொதித்த பிறகு தான் நாம் இப்போ இந்த மாவு வச்சுருக்கோம் இல்லையா, அந்த மாவை நல்லா பிசைஞ்சி நல்லா அழகாக உருண்டையாக்கி கொதித்த பிறகு நம்ம அதை ஒவ்வொன்றா அதில் போடணும். வாங்க இப்போ மாவை வந்து நம்ம பிசையலாம். இங்கே பாருங்கள், நல்லா அருமையாக இருக்குது. கொஞ்சம் சூடாக தான் இருக்குது. இருந்தாலும் கையில் இப்படி உருட்டி போடும்போதே நல்லா வரும். இல்லை இப்போ உருட்டி உருட்டி நம்ம விருப்பமான சைஸுக்கு தான் இப்போ நான் அதில் போடுறேன். கையில் ஒட்டும் போது நம்ம கொஞ்சம் நெய்யோ இல்லை தண்ணியோ தொட்டு போட்டால் போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்கும் போது அப்படியே நம்ம அந்த உருண்டைகளை போட போட அந்த உருண்டை என்ன ஆகும்னா நல்லா வெந்து அப்படியே மேலே வந்துடும். ஏற்கனவே வெந்துருக்கு முக்கால்வாசி. இப்போ இதில் இன்னும் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்ததும் பாருங்கள், உருண்டையும் அப்படியே மேலே வந்துடும். இப்போ பாருங்கள், நான் போட்டிருக்கேன். எல்லாம் பாருங்கள் வெந்துருச்சு. வெந்தது அப்படியே மேலே வந்திருக்கு பாருங்கள். இப்போது தேங்காயை எடுத்துக்கலாம். தேங்காயை வந்து நான் இப்போது மிக்சி ஜாரில் போட்டு நல்லா தேங்காயை மிக்சியில் அடித்து தேங்காய் பால் நல்லா திக்காக ஒரு 2-3 தடவை எடுக்க போகிறேன். வாங்க, தண்ணி விடாமல் வெறுமா இப்போ பாருங்கள், நல்லா பூவாக அரைச்சிருக்கேன். இப்போது தண்ணி விட்டு அப்படியே நல்லா அதை அரைக்க போகிறேன். அரைக்கும் போதே அதில் ஒரு 2-3 ஏலக்காயும் அப்படியே போடுறேன். போட்டுட்டு இப்போ நல்லா அதை அரைக்க போகிறோம். பாருங்க, நல்லா அரைச்சிருக்கு. இப்போ அதை அப்படியே எடுத்து தேங்காய் பாலை மட்டும் நான் வடிகட்டி எடுத்துக்கிறேன். எடுத்துகிட்டு இதை வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு 2-3 தடவை போட்டு நல்லா எடுக்கலாம் திக்காக. அதனால் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் தண்ணி விட்டு இப்போ மறுபடியும் அதை இன்னும் ஒரு தடவை அரைச்சி, இது மாதிரி அரைச்சி ஒரு 2-3 தடவை போட்டு அரைச்சி அரைச்சி இப்போ நான் பால் எடுத்திருக்கேன். இந்த மாதிரி வடிகட்டி எடுத்த அந்த பாலில் இப்போ கொஞ்சம் நான் பனம் கருப்பட்டி தான் அதில் போடுறேன். இது வந்து நல்லா நான் தட்டிட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு நான் இப்போ போட்ட அந்த பனங்கருப்பட்டி நல்லா அந்த தேங்காய் பாலில் நல்லா கரைஞ்சிடுச்சு, மிக்சியில் அடிச்சிடுச்சு. இப்போது அதை திரும்ப அந்த தேங்காய் பால்லே கலக்கிறேன். கலந்து இப்போ எல்லாத்தையும் நல்லா கரண்டியில் நல்லா கிளறி விடுறேன். எல்லாம் இப்போ ஒன்றா தேங்காய் பால், பனங்கருப்பட்டி எல்லாம் அப்படியே நல்லா மிங்கிள் ஆகிடுச்சு. அந்த ஏலக்காய் வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இப்போது இந்த உருண்டைகளெல்லாம் எடுத்து இப்போ அந்த தேங்காய் பாலில் போட்டுட்டு நம்ம இதை ஒரு கப்பில் எடுத்து ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு தாராளமாக சாப்பிட்லாம்.
சுவையான தேங்காய் பால் உருண்டை ரெடி.
தேங்காய் பாலில் லாரிக் ஆசிட் இருக்குது. இது வந்து நம்மளோட முடி, நம்முடைய தோலில் வந்து ஈரப்பதத்தை வழங்குறது ரொம்ப உதவுது. விட்டமின் சி வந்து கொலாஜன் உற்பத்திக்கும் இது வந்து வலிமை சேர்க்குது. அது மட்டும் இல்லைங்க, இந்த தேங்காய் பால் செரிமானத்துக்கு மிகவும் உதவியாக இருக்குது. நார் சத்துலாம் இருக்கிறதுனால நமக்கு ஒரு நல்ல ஒரு உணவுன்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லை, தேங்காய் பாலில் வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தி ஜாஸ்தி இருக்குது. அதனால் தேங்காய் பாலில் இருக்கிற ஆன்டிசெப்டிக் பண்பு இருக்குது. அப்புறம் இந்த வைரஸ்ஸு, நுண்கிருமிகள், பாக்டீரியா இதுலேருந்துலாம் நம்ம உடலை இது ரொம்ப பாதுகாக்குது. இதயத்துக்கும் இதம் தரும் உணவு. தேங்காய் பாலில் வந்து மேங்கனீஸ் இருக்குது. அப்புறம் வந்து கால்சியம் கிடையாது, ஆனால் அதில் பாஸ்பரஸ் நிறைஞ்சிருக்கு. மேங்கனீஸ் சத்து குறைஞ்சா கூட நமக்கு இந்த நீரிழிவு நோய் வரும். அதனால் தேங்காய் பால் எடுத்துக்கும் போது நமக்கு அந்த நீரிழிவு நோய் வராமல் நம்மளை நம்ம பாதுகாத்துக்கலாம். கருப்பட்டி கலந்துருக்கேன் இல்லையா, இது என்ன செய்யுது, நம்முடைய ரத்தத்தை தூய்மைப்படுத்துது. அது மட்டும் இல்லை, நமக்கு வந்து எலும்புகள் வந்து வலுவாக இருக்க இது ரொம்ப உதவியாக இருக்குது. இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. அதனால் ஹீமோகுளோபின் உற்பத்தியை அதிகப்படுத்தும். அதனால் வந்து இது குழந்தைங்க முதல் பெரியவங்க வர, பெண்கள் ஆகட்டும் குழந்தைங்களாகட்டும் எல்லாருக்கும் இது ஒரு ஒரு நல்ல உணவு. கருப்பட்டியை நம்ம எடுத்துக்கிறதுனால கல்லீரல் வந்து, அதாவது கல்லீரலில் இருக்கிற கழிவு எல்லாமே வெளியேற்றும். நல்ல ஒரு பெண்களுடைய கர்ப்பப்பையை பலப்படுத்துது. அதுபோல் ஆண்களுக்கு வந்து ஆண்மையை வீரியப்படுத்துவதில் இந்த கருப்பட்டி மிக உதவியாக இருக்குது. இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.